இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு பவழ மாலை, டபுள் ரோ. இது கீழே டாலர் வரும், மேலே அன்ட்டுங்கன்னு வரும். இது வந்து பேக் செயின், வெறும் வளைய வளையம் போடாமல் மிஷின் செயின் போட்டுருக்கு. இது நடுப்புறம் இந்த பழம் போடும், ஒம்பது ஒம்பது பழம் ஒரு பிட்டு பிட்டாக. இந்த சின்ன அன்ட்டை போட்டு அதில் போட்டு சுற்றுறது. இந்த அன்ட்டு டாலருக்கு மேலே இந்த அன்ட்டு வரும், ஆறு அன்ட்டு வரும். பின்னாடி பேக் செயின் அது. இப்போ ஸ்ட்ரைட் பண்ண பிறகு பாருங்கள், எல்லாம் சுற்றி வச்சுருக்கு. இது வந்து மொத்தம் ப நாங்கள் பதினாறு துண்டு வரும் பவழ மாலை. இப்போ ஸ்ட்ரைட் பண்ணியாச்சு. நாலு இடத்துல பழம், மூணு அன்ட்டு, பின்னாடி பேக் செயின், பின்னாடி பேக் செயின். அது இந்த பழத்துலேயும் டாலர்லேயும் கொஞ்சம் பழம், பெரிய பழம்லாம் போட்டு மேட்சிங்காக மூணு பெரிய பழம், ரெண்டு சின்ன பழம் இருந்தது. அப்போ அப்படியே போட்டு விட்டோம். ஏன்னா சிக்ஸ் தான் நேச்சுரல் பழம்.